السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم ألهمنا مراشد أمورنا وأهدنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. سبحان الله عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما تحب وترضى عدد ما تحبه وترضى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد ومحكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ولقد كرمنا بني آدم. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إذا دخل الرجب اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. صدق النبي صلى الله عليه وسلم. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கே மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். யாரை படைக்கவில்லை என்று சொன்னால் இவ்வுலகத்தையும் இவ்வுலகத்தில் உள்ளவர்களையும் படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானோ அத்தகைய எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், நம்மவர்கள், உலகத்தில் உண்டான முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்கள் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும், நம்முடைய மஹல்லாவாசிகளின் மீதும், நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாகுக, அருளட்டுமாகுக, பொழியட்டுமாகுக. ஆமீன்.
அல்லாஹ்வுடைய பள்ளியிலே மதிய வேளையிலே ஜும்மாவுடைய நாளையிலே நாமெல்லாம் இன்று ஒன்று சேர்ந்திருப்பது போன்று நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் அகில உலக இஸ்லாமியர்களும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ரசூல்மார்களோடு, நபிமார்களோடு, சஹாபாக்களோடு, இறைநேசர்களோடு, சாலிஹீன்களோடு இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஈசவி வருடம் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் வருடத்தின் ஏழாவது மாதமான ரஜப மாதத்தின் இரண்டாவது ஜும்மாவிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏழு என்ற எண்ணிக்கைக்கு அல்லாஹு தாலா மனித சமுதாயத்தவர்களுக்கு ஒரு அந்தஸ்தை வைத்திருக்கின்றார். ஏழு வானங்களை அடுக்குகளாக படைத்திருக்கின்றான். ஏழு பூமிகளையும் அடுக்குகளாக அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். நரக தட்டுகளையும் ஏழாக ஆக்கியிருக்கின்றான். அதே போன்று வாரத்தின் நாட்கள் ஏழு, அந்த நாட்களில் தலையாயது ஜும்மாவுடைய நாள் இன்றைய நாள் என்பதையும் அல்லாஹு தாலா ஏழாக ஆக்கியிருக்கின்றான். அதே போன்று காபத்துல்லாவை ஏழு சுற்று சுற்றி வருவதுதான் ஒரு தவாஃப் என்பதாக அல்லாஹு தாலா அந்த காபாவை தவாஃப் செய்யக்கூடிய முறையிலும் ஏழு சுற்றி ஆக்கியிருக்கின்றான். அதே போன்று அல்லாஹு தாலா குர்ஆனில் ஏழு மன்சில்களை நமது முன்னோர்கள் ஆக்கியிருக்கின்றார்கள். ஒரு நாளைக்கு ஒரு மன்சில் வீதம் ஒரு வாரத்திற்குள்ளாக ஒரு குர்ஆனை முடிக்கும்படி நமக்கு சாலிஹீன்கள் ஆக்கியிருக்கின்றார்கள். அதே போல அல்லாஹு தாலா தொழுகையிலே சஜ்தா செய்யக்கூடிய நேரத்தில் ஏழு உறுப்புகளை நமக்கு பிரதானமாக ஆக்கியிருக்கின்றான். முதலில் முதலில் இரண்டு முட்டிகளையும், பிறகு இரண்டு கைகளை உள்ளங்கைகளையும், தலையையும், காலின் இரு பெருவிரல்களையும், ஏழு உறுப்புகளையும் இறைவனை சிரம் தாழ்த்தி வணங்கும்படி அல்லாஹு தாலா சிறப்பாக ஆக்கியிருக்கின்றான். அதே போன்று ஏழாவது மாதமாக ரஜப மாதத்தை அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றார். இந்த ரஜப மாதத்தில் தான் அல்லாஹு தாலாவை சந்திப்பதற்காக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற இருபத்தி ஏழாம் நாளில் நகராஜ் என்ற இரவிலே அல்லாஹ்வை சந்தித்து வந்தார்கள். அந்த நிகழ்வும் இந்த ரஜபம் ஏழாவது மாதத்தில் தான் நடைபெற்றிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த ஏழாம் மாதத்தில் தான் அல்லாஹு தாலா தொழுகை நமக்கு கடமையாக ஆக்கி தந்திருக்கின்றார். அந்த தொழுகையை கடமையாக ஆக்கியது மட்டுமல்ல, அந்த தொழுகைக்குரிய வக்துகளாக ஃபஜ்ர், லுஹர், அஸர், மக்ரிப், இஷா என்ற ஐந்து வக்துகளையும் இந்த ரஜப் மாதத்தில் தான் அல்லாஹு தாலா கடமையாக ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹு தாலா இந்த ரஜப் மாதத்தில் ஜக்காத்தை நமக்கு கடமையாக ஆக்கியிருக்கின்றான். அது மட்டுமல்ல, இந்த அல்லாஹு தாலா தன்னுடைய மனிதர்களை பற்றி குர்ஆனில் சொல்லும் பொழுது அனைத்து மனிதர்களையும் சங்கையானவர்கள் என்று சொல்வான். வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்கள் அனைவர்களையும் கண்ணியமானவர்கள் என்பதாக அல்லாஹு தாலா சங்கையானவர்கள் என்று குர்ஆனில் பதிவு செய்வான். வேறொரு வசனத்தில் உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து படைப்பினங்களிலும் அழகான படைப்பினம் யார் என்று சொன்னால் மனிதன் தான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம், மனிதர்களை நாம் அழகான தோற்றத்திலே படைத்திருக்கின்றோம் என்று. கருப்பாக, வெள்ளையாக, ஒல்லியாக, குண்டாக, உயரமாக, கூலமாக, பணக்காரனாக, ஏழையாக, எந்த சிஃபத்தில் தன்மையில் இருந்தாலும் கூட அந்த மனிதர்கள் அழகான தோற்றம்தான். அனைவர்களும் அல்லாஹு தாலா அழகான தோற்றத்தில் படைத்திருக்கின்றான் என்று நாம் ஒருவரை ஒருவர் மரியாதை கண்ணியம் படுத்த வேண்டுமே தவிர யாரையும் இழிவாக, கேவலமாக, தாழ்வாக நினைக்க கூடாது. அனை ஆதமுடைய மக்கள் அனைவர்களையும் சங்கையாக படைத்தது மட்டுமல்ல, அழகான தோற்றத்தில் நான் படைத்திருக்கிறேன் என்று சொல்லி இருக்கும் பொழுது நாம் அவன் நெட்டை, அவன் குட்டை, அவன் ஒல்லி, அவன் குண்டு, அவன் கருப்பன், அவன் வெள்ளையன் என்று நாம் அவனை தாழ்வுபடுத்துவதற்கு, இழிவுபடுத்துவதற்கு, கேவலப்படுத்துவதற்கு உரிமை இல்லை என்பதையும் அல்லாஹு தஆலா நமக்கு திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுவான். அது மட்டுமல்ல, வலக்கது ஃபضلனா பஅதஹும் அலா பஅதின், அந்த சங்கையான மனிதர்களிலேயே நான் சிலரை விட சிலரை சிறப்பாக ஆக்கி வைத்திருக்கின்றேன். ரசூல்மார்களை, நபிமார்களை, சஹாபாக்களை, இறைநேசர்களை என்று நான் சிறப்பாக ஆக்கி வைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹு தஆலா வேறொரு வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுவான். முன்னூத்தி பதிமூன்று ரசூல்மார்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இருந்தாலும் கூட முன்னூத்தி பதிமூணு ரசூல்மார்களை விட ஐந்து ரசூல்மார்களை நான் சிறப்பாக ஆக்கி வைத்திருக்கின்றேன். அதற்கு உலுல் அஸ்ம் என்று ஹதீஸிலே சொல்லப்படும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று முன்னூத்தி பதிமூணு ரசூல்மார்களிலேயே இந்த ஐந்து ரசூல்மார்களை அல்லாஹ் தஆலா சிறப்பாக ஆக்கினான்.
இந்த ஐந்து ரசூல்மார்களிலேயும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறப்பாக ஆக்கி ஹபீப் என்ற பட்டப்பெயரை அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார். இது மனிதர்களிலே சிறப்பாக்கியது. இடங்களிலே அல்லாஹ் தஆலா சிறப்பாக ஆக்கியது என்னவென்று சொன்னால், மஸ்ஜிதுல் ஹராம் காபத்துல்லா, மஸ்ஜிதுல் நபவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல், மதீனாவில் இருக்கும் பள்ளிவாசல், பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ், இந்த மூன்று பள்ளிகளையும் அல்லாஹ் தஆலா உலக பள்ளிகளிலேயே கண்ணியமானதாக ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பள்ளியோடு எதை உலகத்தில் உள்ள எல்லா பள்ளிகளும் சிறந்தது. ஆனால் எல்லா பள்ளிகளை காட்டிலும் முதல் தரம் காபத்துல்லா, இரண்டாம் தரம் பை மஸ்ஜிது நபவி, மூன்றாம் தரம் பைத்துல் முகத்தஸாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். அதற்கு பிறகு அனைத்து பள்ளிகளும் வரும். அதனால்தான் அல்லாஹ்வோடு ஒரு வீட்டை சேர்க்கும் பொழுது அதற்கு கண்ணியமும் பரக்கத்தும் கிடைப்பதனால் பைத்துல்லா என்று நாம் சொல்கிறோம். அதே போன்று ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரசூல்மார்கள் நபிமார்கள் இருந்தாலும், முன்னூத்தி பதிமூணு ரசூல்மார்கள் இருந்தாலும், அதிலும் ஐந்து உள்ள ரசூல்மார்கள் இருந்தாலும், அதை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தாலும், ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபர்களும் வந்து விடுவார்கள். இறுதியாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தருகிறார்கள். அதே போன்று கலாமுல்லா, வேதங்கள் நான்கு, சுஹுஃபுகள் சிலது இருந்தாலும் கூட தௌராத், இன்ஜீல், ஜபூர் இந்த மூன்று வேதங்களை காட்டிலும் குர்ஆன் அந்த கலாமுள்ள அல்லாஹ்வுடைய வேதம் சிறந்தது என்பதை அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தி காட்டுவான். இது அல்லாஹ்வுடைய வீடுகளில், அல்லாஹ்வுடைய வேதங்களில், ரசூல்மார்களில் சிறந்ததாக ஆக்கியது. அதே போன்று அல்லாஹ் தஆலா நாட்களிலே ஜும்மாவுடைய நாளை சிறந்ததாக ஆக்கியிருக்கின்றான். அதே போல பகல் நேரங்களிலே அரஃபாவுடைய நாளை சிறப்பாக ஆக்கியிருக்கின்றான். யோமுன் நஹர் பக்ரீத்துடைய நாளை சிறப்பாக ஆக்கியிருக்கின்றான், துல்ஹஜ் பத்தாம் நாளை. அதே போன்று ஐயாமு தஷ்ரீக் துல்ஹஜ் பிறை பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களை அல்லாஹு தாலா பகலில் சிறப்பானதாக ஆக்கியிருக்கின்றான். இரவிலே அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ர் எனும் இரவை சிறப்பானதாக ஆக்கியிருக்கின்றான். அதிலும் ரமலான் மாதத்தின் ஒற்றைப்படை இரவுகளையும் சிறப்பானதாக ஆக்கியிருக்கின்றான். அதிலும் ரமலான் மாதத்தின் பிந்திய மூன்றாம் பத்து நாள் இரவுகளை சிறப்பாக ஆக்கியிருக்கின்றார். அதே போல வளையாளின் அஷு துல்ஹஜ்ஜுடைய மாதத்தின் பத்து இரவுகளையும் நாம் சிறப்பாக ஆக்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் குறிப்பிட்டு காட்டுவான். அதோடு வானம் பூமி படைக்கப்பட்ட நாட்களிலேயே மாதங்கள் என்பது அல்லாஹ்விடத்தில் பனிரெண்டு. அந்த பனிரெண்டு மாதங்களிலேயே மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், நான்கு மாதங்களை நான் கண்ணியமானதாக ஆக்கியிருக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனை சொல்லி காட்டுவான். ஃபலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், அந்த அல்லாஹ் தஆலா எந்த மாதங்களில் கண்ணியப்படுத்தினானோ அந்த மாதங்களில் நீங்கள் எந்த அநீதமும் செய்து விடாதீர்கள் உங்கள் நஃப்ஸுக்கு எதிராக என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பதிவு செய்வான். பொதுவாக அநீதம் செய்யக்கூடாது எல்லா நாட்களிலும் எல்லா மாதங்களிலும். ஆனால் அல்லாஹ் கண்ணியப்படுத்த மாதங்களில் அறவே அநீதம் செய்யக்கூடாது. அப்படி அல்லாஹ் கண்ணியப்படுத்திய மாதங்களில் அமல் செய்தால் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்திய மாதங்களில் நாம் அமல் செய்தால், தொழுதால், குர்ஆன் ஓதினால், திக்ர் செய்தால், ஸலவாத் ஓதினால், தான தர்மம் செய்தால், உம்ரா செய்தால், இன்ன பிற அமல்களை செய்தால் அது இரட்டிப்பாக நன்மை கிடைக்கும். அல்லாஹ் கண்ணியப்படுத்தாத மாதங்களில் செய்யும் பொழுது ஒரு மடங்கு கிடைக்கும். அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்திய மாதங்களில் ஒரு நல்ல காரியங்களை செய்தால் இரண்டு மடங்கு நன்மை கிடைக்கும். ஆனால் அதே போன்று அல்லாஹ் கண்ணியப்படுத்தாத மாதங்களில் பாவம் தவறு செய்தால் ஒரு பாவம் ஒரு தவறு கிடைக்கும். அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்திய மாதங்களில் நாம் ஒரு தவறு ஒரு பாவம் செய்தால் இரட்டிப்பாக பாவம் நமக்கு கிடைக்கும். அதனால்தான் குர்ஆனுக்கு விரிவுரை எழுதக்கூடிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காவிலோ மதீனாவிலோ நான் வாழ மாட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரத்திலே மக்காவில் இருந்து விரட்டப்பட்ட நேரத்தில் உதவி கோரினார்களே, அபூ தாலிப் ஹதீஜா அம்மையார் அவர்கள் இறந்த நேரத்தில் மக்காவில் யாருடைய உதவியாவது வேண்டுமே என்று தாயிஃபுக்கு அவருக்கு அடைக்கலம் தேடி அங்கிருந்து விரட்டப்பட்ட நேரத்தில் மக்காவிற்கு வரும் பொழுது உதவியாளர் யாராவது வேண்டுமே என்று தாயிஃபுக்கு சென்றார்களே, சென்று உதவி கிடைக்காமல் விரட்டப்பட்டு ரத்தம் ஒழுக வந்தார்களே, அந்த தாயிஃப் நகருக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சென்றார்கள். இதற்கு அங்குள்ளவருடைய உதவியை நாடி அல்ல, அல்லாஹு தாலா பிரத்யேகமாக உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து உலகம் அழிக்கப்படும் நாளும் வரைக்கும் மக்கா மதினாவை சிறப்பானதாக ஆக்கியிருக்கின்றான். இருந்தாலும் என்னையும் அறியாமல் ஷைத்தானுடைய தீண்டுதலின் காரணமாக ஏதாவது ஒரு தவறை நான் செய்துவிட்டால் எனக்கு பன்மடங்கு பாவங்கள் ஏற்படுமே, அதனால் கண்ணியமான மக்கா மதினாவில் நான் வாழாமல் என்னை பாதுகாத்துக் கொள்ள நான் செய்யும் அமலே குறைவு, அதனால் செல்கிறேன் என்று கண் பார்வையற்ற நிலையில் தாயிஃப் நகரத்திலே வாழ்ந்தார்கள்.
குர்ஆனுக்கு விரிவுரை எழுதக்கூடிய தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய அவரே இப்படி யோசிக்கிறார்கள் என்று சொன்னால், அதை விட முக்கியமாக இரண்டு பார்வையும் இருக்கக்கூடிய நன்மைகள் குறைவாக செய்யக்கூடிய நாம் அல்லாஹ் கண்ணியப்படுத்திய மாதங்களில் அமல்கள் அதிகம் செய்ய வேண்டும், பாவங்கள் அறவே செய்யாமல் இருக்க வேண்டும். உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்ளம் மூளையிலே சிந்திக்கக்கூடிய, உள்ளத்தில் சிந்தி உதிக்கக்கூடிய, கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது, வாயால் பேசுவது, பொய், புறம், கோல், அடுத்தவர்களை கெடுப்பது, வட்டி வாங்குவது, வட்டி கொடுப்பது, விபச்சாரம் செய்வது, கொலை செய்வது, பொய் சாட்சி சொல்வது என்று எதுவரை செய்யக்கூடாத இடங்களுக்கு காலால் நடந்து செல்வது, கொடுக்கக்கூடாத காரியங்களுக்கு கரங்களால் கொடுப்பது என்று உச்சி முதல் உள்ளங்கால் வரை எந்தெந்த விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ அந்த விஷயங்களை செய்யாமல் இருந்தால் நமக்கு இரண்டு மடங்கு நன்மை. அல்லாஹ் ரசூல் சொன்ன முறையில் நாம் செய்யாமல் இருந்தால் நமக்கு பாவம் இல்லாமல் இருக்கும். அல்லாஹ் ரசூல் சொன்ன முறையில் நாம் நடந்தால் இரண்டு மடங்கு நன்மை கிடைக்கும் என்பதை இந்த கண்ணியமான மாதத்தில் நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், அந்த நான்கு மாதங்கள் என்ன? துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், முத்தவாலியாத், தொடர்படியாக வரக்கூடிய மாதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்போ ஒரு ஆண்டின் இறுதியாக இருக்கக்கூடிய துல்காதா, துல்ஹஜ் முடிந்தவுடன் அந்த வருடம் முடிந்துவிடும். பிறகு ஆண்டின் துவக்கமாக முஹர்ரம் ஆரம்பிக்கும். அந்த துல்கா ரமலானுக்கு அடுத்து ஷவ்வால், ஷவ்வாலுக்கு அடுத்து துல்காதா வரும். அப்போ அந்த துல்காதா துல்ஹஜ் எதற்கு, முஹர்ரம் இந்த மாதம் எதற்கு? அல்லாவினால் ஐந்தாவது கடமையாக ஆக்கப்பட்ட ஹஜ்ஜை ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி துல்காதாவுடைய மாதத்திலோ சிலர்கள் சவ்வாலுடைய மாதத்திலோ செல்வார்கள். எப்போ ஹஜ்ஜுடைய காலங்கள் பதிமூணு பிற எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு. ஹனஃபி மத்ஹபா இருந்தால் ஐந்து நாட்கள், ஷாஃபி மத்ஹபா இருந்தால் ஆறு நாட்கள். அப்ப துல்ஹஜ் பிற எட்டு ஒன்பது யௌமு தர்வியா என்று சொல்லக்கூடிய எட்டு ஒன்பது யௌமுல் அரஃபா ஒன்பது, யௌமுல் நஹர் பத்து, அய்யாமு தஷ்ரீக் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, இந்த ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் தான் ஹஜ்ஜுடைய கிரியைகள் செய்யக்கூடிய நாட்கள். அந்த நாட்களுக்காக வேண்டி துல்காதாவிலே ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடியவர்களும் ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றிவிட்டு தாயகம் திரும்புவது முஹர்ரம் மாதத்தில் இருப்பதன் காரணமாக தொடர்படியாக ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு பெரிதும் உதவியாக உறுதுணையாக இருக்கக்கூடிய அந்த மூன்று மாதங்களை அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தினான். ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் அந்த காலத்துல திரும்ப கப்பல் மூலமாகவோ அல்லது நடந்து கால்நடையாகவோ அல்லது கால்நடைகள் மூலமாக காலால் நடந்தோ அல்லது கால்நடைகள் ஒட்டகம் குதிரைகளின் மூலமாக பயணித்த நிலையிலேயே உம்ரா செய்வதற்காக அந்த காலத்தில் செல்வார்கள். அப்பா அவர்கள் செல்வதற்கு திரும்ப ரஜபே வந்துவிடும். முஹர்ரத்துல திரும்புறாங்கன்னு சொன்னா முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், இந்த ஆறு மாதத்திற்கு பிறகு அவங்க திரும்ப செல்லும் போது ரஜபு வந்துடும். அப்ப அந்த ரஜபு மாதத்துல உம்ரா செய்வதற்காக வேண்டி தனித்த நிலையில் அல்லாஹு தாலா அந்த ரஜபு மாதத்தையும் கண்ணியமாக ஆக்கினார். அப்ப அது உம்ராவுடைய காரியம். அல்லாஹ்வை ஹஜ்ஜின் மூலமாகவோ உம்ராவின் மூலமாகவோ செய்யக்கூடிய கடமைக்காக வேண்டிதான் இந்த நான்கு மாதங்களையும் கண்ணியமாக ஆக்கினார். ஆனால் இது குர்ஆனில் அல்லாஹு தாலா நான்கு மாதங்களை கண்ணியமாக ஆக்கியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய திருவாய் மலர்ந்து சொன்னது, அல்லாஹும்ம பாரிக் லனா, யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரஜப ரஜப மாதத்திலும் ஓ ஷாபான் ஷாபான் மாதத்திலும் பரக்கத் செய்வாயாக. எதற்கு? வ பல்லிக்னா ரமலான், ரமலான் மாதத்தை அடைந்து கொள்வதற்காக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த வகையில் பார்த்தால் அல் பனிரெண்டு மாதம் அல்லாஹ்வால் நமக்கு அளிக்கப்பட்ட பனிரெண்டு மாதங்களில் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் நான்கு மாதங்களும் கண்ணியமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்க சொன்னதின் காரணமாக ரஜபு பிறந்து விட்டால் ரமலான் பிறை பார்க்கும் வரைக்கும் இந்த துஆவை நபி அவர்கள் ஓதினார்கள், நம்மையும் ஓதும்படி ஏவினார்கள். அப்படி ஓதப்பட்ட இந்த துஆவிலே ரஜபும் ஷாபானும் ரமலான் மூன்று மாதங்களும் கண்ணியமாக ஆக்கப்படுகின்றது. பன்னிரண்டு மாதங்களில் ஐந்து மாதங்களை தவிர்த்து ஏழு மாதங்கள் கண்ணியமாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஏழு மாதங்களிலே நாம் சுருக்கமாக விலகிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ரமலானிற்கு முந்திய மாதம் இரண்டும் நமக்கு கண்ணியமானது, பக்ரீத்துடைய முன்பின் இரண்டு மாதங்களும் கண்ணியமானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இடையே ரஜபு மாதம் இருக்கின்றது. இந்த ரஜபு மாதம் நாம் ரமலானை வரவேற்பதற்காக, அது ரமலானுக்காக தயாராவதற்காக வேண்டி இப்ப இருந்தே ஆயத்தமாக வேண்டும் என்று ஹதீஸ்கலை வல்லுநர்களும் குர்ஆன் தஃசீரை விளக்க உரையாளர்களும் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதே போல ரஜபு மாதத்தில் ரமலானை வரவேற்பதற்கு என்று இருந்தாலும் கூட இதில் நிறைய நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலில் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ருக்கையா அம்மா, ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்கள் எல்லாம் மக்காவில் தொழுக முடியாமல், குர்ஆன் ஓத முடியாமல், நல்ல அமல்கள் செய்ய முடியாமல் எதிரிகளால் தாக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு அவதிக்குள்ளாக இருந்த நேரத்தில் நபியுடைய அனுமதியோடு அவர்கள் அபிசீனியா சென்றது இந்த ரஜபுடைய மாதத்தில் தான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போருக்காக வேண்டி அவர்கள் பொருளாதாரத்தை திரட்டியது இந்த ரஜபுடைய மாதத்தில் தான். அதே போல யர்முக் யுத்தம் என்று நடைபெற்றது இந்த ரஜபுடைய மாதத்தில் தான். அதே போல சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களால் பைத்துல் முகத்தஸ் சிலுவைக்காரர்களிடமிருந்து அதை பிடிக்கப்பட்டு சலாஹுத்தீன் அய்யூப் அவர்கள் மூலமாக வரப்பட்டது இந்த ரஜபு மாதத்தில். பைத்துல் முகத்தஸை மீட்டெடுக்கப்பட்டது இந்த ரஜபுடைய மாதத்தில் தான். அதே போல பைத்துல் முகத்தஸை தான் கிப்லாவாக தொழுது கொண்டு வந்தார்கள் யூதர்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி. அப்போ நபிசல்லாஹுடைய உள்ளத்துல மக்காவை விட்டு மதினாவிற்கு வரும் பொழுது நான் பிறந்த தாயகத்தை விட்டு வருவதற்கு சிரமமாக இருக்கிறது என்று அவர்கள் யோசித்து கவலையாக இருந்து காபாவை பார்த்து தொழுதால் நலமாக இருக்கும் என்று அவர்கள் மன மனதில் கவலை கொண்ட பொழுது அந்த கவலையும் போக்கும் விதமாக அல்லாஹு தஆலா நீங்கள் பதினாறு அல்லது பதினேழு மாதங்கள் பலஸ்தீனத்தில் உள்ள பைத்துல் முகத்தஸை கிப்லாவாக ஆக்கி தொழுது போதும். முந்தைய நபிமார்கள் கிப்லாவாக அதைத்தான் தொழுதார்கள். அதை பின்பற்றி நபியவர்களும் தொழுததன் காரணமாக வேண்டாம், உங்களுடைய ஆசை கிணங்க இதோ நான் உத்தரவு பிறப்பிக்கிறேன், இன்று முதல் நீங்கள் காபாவை கிப்லாவாக ஆக்கி தொழுங்கள் என்று அல்லாஹு தஆலா நமக்கு கட்டளை பிறப்பித்ததும் இந்த ரஜபுடைய மாதத்தில் தான். அப்படி ஒவ்வொரு கடமைகளையும் அல்லாஹு தஆலா இந்த நிகழ்வுகள் எல்லாம் ரஜபுடைய மாதத்தில் நடந்திருக்கின்றது. அப்பேற்பட்ட இந்த ரஜபுடைய மாதத்தை நாம் முடிந்த அளவு கண்ணியம் செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்குரிய வாய்ப்பை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் அகில உலக இஸ்லாமிற்கும் தந்து கொள்வானாக. வாஹிருனா அல்ஹம்துலில்லாஹ்.